அடுத்து நமது சங்கத்தின் செயலாளர் புதுச்சத்திரம் குரு வெங்கடேஷ் ஐயா அவர்கள் குருவின் அற்புதங்களை பேச இருக்கின்றார். அவரை அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஹரி ஓம். நன்றாழ்க, குருவாழ்க, குருவே துணை. என்னுடைய தாய் தந்தை பாதத்தை தொட்டும் என்னுடைய குருநாதர் கரூர் டி ரவி ஜெயக்குமார் அண்ணன் அவர்களுக்கும் எனக்கு கொடுத்த ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் நம்மளுடைய ஜாதகத்தில் எப்படி இருந்தால் நம்மளுக்கு சுபகாரியங்களும் அசுபகாரியங்களும் சரி சுபகாரியங்களும் அசுபகாரியத்துக்கும் நம்மளுக்கு குரு பகவான் முக்கியம் தேவை. குரு என்பவர் நம்முடைய மூளை செயல்பாடு, நம்மளுடைய பண விஷயங்கள் அத்தனையுமே கொடுக்கறது வந்து குரு பகவான். கேட்கலையா? குரு என்பவர் பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தியும் பெரிய பணக்காரர்கள், கோடியாதிபதி, இது எல்லாமே வந்து குருவுடைய ஆதிக்கம். லக்னத்தில் குரு இருந்துட்டாவே அவர் எப்பயுமே வந்து பெருந்தன்மையாக இருப்பார். மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு செயல்பாடு செஞ்சாலும் லக்னத்தில் குரு இருக்கும்போது அவருடைய செயல்பாடுகள், அவருடைய எண்ணங்கள் எல்லாமே தூய்மையாக இருக்கும். ம் ரெண்டாம் இடத்துல குரு இருக்கும்போது தனம், குடும்பம், வாக்கு, கல்வி, சனம், மேல் படிப்பு சம்மந்தப்பட்டதுகள், படிப்புகள் எல்லாமே அவருக்கு நல்லாயிருக்கும். மூணாம் இடத்துல குரு இருக்கும்போது நினைத்த காரியங்கள் கொஞ்சம் தடைகள், தாமதங்கள் எல்லாமே கொஞ்சம் வரும். வந்தாலும் அந்த குரு பகவானை நினச்சி கோ விநாயகர் கோயிலுக்கு, குருனா தட்சிணாமூர்த்தி இது மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாவே அவர் தடைகள் நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி குரு பகவானுக்கு உண்டு. நாலாம் இடத்துல குரு இருக்கும்போது நாலில் குரு இருந்தாவே தாய்க்கும் மகனுக்கும் சிறு சிறு சண்டைகள், விவாதங்கள், பிரச்சனைகள். நாலு குரு இருந்துட்டாவே வீட்டில் தேவையில்லாத குழப்பங்கள் இது மாதிரி சம்மந்தப்பட்டது எல்லாமே வரும். முன்னாடி அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி விநாயகர் கோயில் கன்ஃபார்மாக இருக்கும். நாலில் குரு இருந்துட்டாவே வீடு சுத்தமாக இருக்கும்.
அஞ்சாம் இடத்துல குரு இருக்கும்போது அவங்களுடைய புத்திகள், அவருடைய செயல்பாடுகள், படிப்பு சம்மந்தப்பட்டதுகள் இது எல்லாமே நல்லாயிருக்கும். ஆறில் குரு இருக்கும்போது சகட தோஷம்பாங்க. அந்த ஆறாம் இடத்துல குரு இருக்கும்போது நம்முடைய முயற்சிகள் எல்லாமே கொஞ்சம் தடைகள், தாமதங்கள் எல்லாமே கொஞ்சம் ஏற்படும். ஏற்பட்டாலும் அந்த குருவுக்கு உண்டான மந்திரங்கள், ஹோமங்கள் செய்யும் போதும் குருவுக்கு உண்டான பரிகாரங்கள் செய்யும் போதும் அந்த ஆறாம் இடத்துல இருக்கிற குரு வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய சக்தி குரு பகவானுக்கு உண்டு. ஏழாம் இடத்துல குரு இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, மனைவி இடத்துல சிறு சிறு வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், தேவையில்லாத டென்ஷன்கள், எதிர் வீட்டில் பிரச்சனை, நண்பர்கள் மூலியமாக பிரச்சனை, கூட்டாளி பிரச்சனைகள், சொந்த பந்தத்தில் பிரச்சனைகள், இது எல்லாமே ஏழில் குருன்றாவே பண விஷயத்தில் நம்ம கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும். அதேமாதிரி எட்டாம் இடத்துல குரு இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, தேவையில்லாத அலைச்சல், பயணங்களில் கொஞ்சம் சிறு சிறு விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கும்போது முல்லைக்கு பஞ்சம் இல்லை, வெள்ளைக்கு பஞ்சம் இல்லைம்பாங்க. அப்படின்னா ஒன்பதுல குருன்றாவே தகப்பனுக்கு வந்து கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். வெளியே வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ஒயிட்டில் அதிகமாக இருப்பார். ஆனால் கடன் அந்தளவுக்கு உள்ள அதிகமாக இருக்கும். அதுதான் பழமொழியே சொல்லுவாங்க. பத்தில் குரு இருக்கும்போது பத்தாம் இடத்துல குரு இருந்தாவே தொழில அடிக்கடி இடமாற்றங்கள் சம்மந்தப்பட்டது இது எல்லாமே கொஞ்சம் கொடுக்கும். தொழில கொஞ்சம் அலைச்சல் எல்லாமே கொடுக்கும். பதினொன்றில் குரு இருக்கும்போது பதினொன்றில் குரு இருக்கும்போது நண்பர்கள் மூலியமாகவும் சகோதரன் மூலியமாகவும் மூத்த சகோதரன் மூலியமாகவும் அவங்களுக்கு வந்து பண வருவாய்கள் நன்றாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து பதினொன்றாம் இடங்கிறது பணம் சேமிக்கிற இடம், பணம் சேமிக்கிற இடம். அந்த இடத்துல பதினொன்றில் குரு இருந்துட்டாவே பொண்ணு பொருள் சம்மந்தப்பட்டது கன்ஃபார்மாக எங்கள் வீட்டில் கண்டிப்பாக பணம் தங்கும். பன்னெண்டில் குரு இருக்கும்போது பன்னெண்டாம் இடங்கிறது அயன சகன போகம். பன்னெண்டில் குரு இருந்துட்டாவே வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு இது மாதிரி அவங்கள வந்து அவங்களுடைய வாழ்க்கையை அங்கே ஓட்டுனா கன்ஃபார்மாக அந்த குருவுடைய ஆதிக்கம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை செய்யாது. அதனால் நம்ம வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து லக்னத்துலேருந்து பன்னெண்டு கட்டம் வரைக்குமே குரு எங்கே இருந்தாலும் என்ன நன்மை என்ன தீமை செய்வாருங்கிறது சொல்லியாச்சு. ஒரு ஜாதகத்தில் குரு யோகியை அமைந்தால், குரு யோகி அமைஞ்சிட்டாவே அந்த ஜாதகர் எப்பொழுதும் தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். குருனா மஞ்சள் மஞ்சள் நிற நிறங்கிறத அதிகமாக ட்ரெஸ்ஸு சம்மந்தப்பட்டதை அதிகமாக யூஸ் பண்ணுவார். குருவுனா இனிப்பு, குருவுனா அதிரசம், குருவுனா அதிரசம், இந்த மாதிரி வகையில் தான் அது அதிக சாப்பிடக்கூட பிரியனாக அதிகமாக இருப்பார். குருனாவே அதிர்ஷ்டம் தான். அவர் எங்கே போனாலும் எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு வந்து காரத்தை தொட மாட்டார், இனிப்பு மட்டும்தான் எடுப்பார். அந்த ஆதிக்கம் யாருக்கு இருக்குது? குருவுக்கு மட்டும்தான் இருக்குது.
குருனாவே குழந்தைங்க, குருனாவே குழந்தைகள். அவரு வந்து யோகி குருவா இருக்க என்ன பண்ணுவார்னா குழந்தைங்க மேல வந்து அதிகமா விருப்பம் இருப்பாரு. குழந்தைங்களை சென்டிமெண்ட்டுக்கு அதிகமா ஆசைப்படுவாரு. எவ்வளவு வேலை இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து குழந்தைங்க வீட்டுல சாப்பிட்டுச்சா தூங்குச்சா அப்படின்னு வந்து எப்ப பார்த்தாலும் அவர் மைண்ட்ல வந்து குழந்தைங்களோட எண்ணத்தையும் அவங்களோட செயல்பாடு என்ன பண்ற, நாம இங்க இருந்தா கூட இத்தனை மணிக்கு பிள்ளைங்க போனாங்களா, டியூஷன் போனாங்களா, வீட்டுக்கு வந்துட்டாங்களா அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்கறவங்களுக்கு குருவுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி குரு யோகியா இருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஜோதிடம், நீதிபதி, வக்கீல் சம்மந்தப்பட்டது, ஏஜென்ட் சம்மந்தப்பட்டது, தர்ம கோயில் தர்மகர்த்தா, கோயில் பணி சம்மந்தப்பட்டது, டூரிஸ்ட் சம்மந்தப்பட்டது, ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, ஆன்மீக சுற்றுலா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு வந்து நாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். குரு யோகி இருந்துட்டாவே இந்த மாதிரி விஷயங்கள் சம்மந்தப்பட்டது எல்லாமே நாட்டங்களை வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இங்கே எங்கே போனாலும் இவர் குரு யோகியா இருக்கிறீங்க, அதிகமாக கோவப்பட மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமே அமைதியாக பொறுமையாக இருந்து தான். ஏன்னா குரு நீ எப்பவுமே என்ன பண்ணுவாருங்க, குரு வந்து அமைதியான கேரக்டர் கொண்டவர். அவர் வந்து எப்பவுமே எந்த இடத்துலையும் கோவப்பட மாட்டாரு. அதே மாதிரி வந்து சாபங்கள் அதிகமாக விட மாட்டார். குரு என்பவர் என்ன பண்ணுவாரு, எல்லாத்தையும் வழிகாட்டியா இருக்கிறவர் யாரு, குரு மட்டும்தான். அதை நம்ம ஜாதகத்துல குரு எப்படி இருக்கிறாரு, யோகியா இருக்கிறாரா அவயோகியா இருக்கிறாரா, குரு நம்ம லக்னத்துக்கு ஆஹ் திரிகோணமா இருக்காரா கேந்திரா இருக்குமாரா, இது நம்ம எல்லாமே பார்க்க வேண்டிய விஷயம் தான். ஒரு ஜாதகத்துல எடுத்து பார்த்தோம்னாவே ஒருத்தருக்கு வந்து லக்னம் பலமா இருக்கணும். எல்லாமே சொல்ற ஜோதிடர் சொல்றது என்ன, லக்னம் வந்து நீ லக்னாதிபதி நீச அடையக்கூடாது, ரெண்டாம் அதிபதி நீச அடையக்கூடாது. இது சொல்றது எல்லாமே ஒரு பொதுப்படியான விஷயம்தான். அப்படிங்கும்போது எது நீச அடைஞ்சாலும் நம்ம ஜாதகத்துல வந்து குரு வலிமையா இருந்துட்டாவே அந்த நீசத்தன்மையை குறைக்கிற பவர் வந்து குரு பார்த்துட்டாலும், லக்னத்தை குரு பார்த்துட்டாலும், அந்த நீசத்தை குரு பார்த்துட்டாலும், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அந்த குரு வந்து நம்மள வா வாழ்க்கையில வந்து வழி நடத்தக்கூடிய இறைவனுடைய சக்தி வந்து குரு பகவான் தான். அதனால ஒரு ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருந்துட்டாவே நம்முடைய ஜாதக வலிமை என்னைக்குமே நல்லா இருக்கும். பணம் காசுக்கு பிரச்சனை வராது. அதிக பணம், கோடீஸ்வர யோகம், இது எல்லாமே கொடுக்கறது யாருங்கன்னா குரு பகவான் தான் கொடுப்பாரு. அதனால வந்துங்க நம்மளுடைய ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது குரு பகவானுடைய நிலைமையும் அதே மாதிரி வந்து ஜாதகத்துல வந்து குரு பகவான் நல்லா இருக்கணும். யோகி நான் சொன்னேங்க, இந்த யோகி குரு வந்துட்டாவே அவர் எப்படி இருந்தாலும் டெய்லியுமே பணம் பார்த்தா மட்டும்தான் அவருக்கு வந்து தூக்கம் வரும். பணம் பார்க்கலனாவே தூக்கம் வராது. ஏன்னா இது காரணம் யாரு, குரு பகவான். ஆகையால் இந்த குரு பகவானுடைய விளக்கங்கள் உங்களுக்கு சந்தேகம் இருந்தா என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. என்னுடைய மொபைல் நம்பர் வந்து எண்பது நூற்றி இருபத்தி ஏழு அறுபத்தஞ்சு இரநூத்தி ஏழு. எனக்கு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய குருநாதர் டி ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கும் அகத்தியர் ஜோதிட வித்யாலய சங்கம் நடத்தும் இரண்டாம் மாத கருத்தரங்குக்கு வருகை தந்த அனைத்து மக்களுக்கும், இந்த யூடியூப் பார்த்துருக்கும் நேயர்களுக்கும், இங்கு அமர்ந்திருக்கும் நேயர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை சிறப்பாக முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.